india மற்றும் Israel இரு நாடுகளும் தங்கள் வரலாற்றில் பல கட்டங்களை கடந்து வந்திருக்கின்றன. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் இந்த இரு நாடுகள் இடையேயான நட்பு உலகமே கவனிக்க வேண்டிய அளவுக்கு வலிமையாக வளர்ந்திருக்கிறது. இன்று உலக அரசியலில் மிக முக்கியமான கூட்டணிகளில் ஒன்று என்றால் அது இந்தியா Israel கூட்டணியே. Israel பிரதமர் நெதன்யாகு சமீபத்திய தனது எக்ஸ் பதிவில் இந்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயலை சந்தித்ததை பகிர்ந்தார். மோடி தலைமையின் கீழ் இந்தியாவின் பாதுகாப்பு குறித்து தங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது என்று அவர் மிக வலிமையாக தெரிவித்திருக்கிறார். இரு நாடுகளும் தங்கள் பாதுகாப்பு, வர்த்தகம், தொழில், முதலீடு உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு முன்னேறி கொண்டிருக்கின்றன. 2014 முதல் இன்று வரை Israel இந்தியாவுக்கு வழங்கிய பாதுகாப்பு தளவாடங்களின் மதிப்பு மட்டும் $3 பில்லியன் தாண்டியிருக்கிறது. இந்த காலத்தில் இந்தியா தனது பாதுகாப்பு வலிமையை உயர்த்திய ஒவ்வொரு கட்டத்திலும் Israel மிகவும் நெருக்கமான கூட்டாளியாக இருந்திருக்கிறது. குறிப்பாக Israel இன் நுண்ணறிவு திறன் என்பது மெச்சும் அளவுக்கு இருக்கும் என்பதே அனைவருக்கும் தெரிந்ததே. 2017 பிப்ரவரியில் இந்திய கடற்படை Israel உருவாக்கிய நீருக்கடியில் துறைமுக பாதுகாப்பு அமைப்பை அறிமுகப்படுத்தியது. அதே ஆண்டு இந்தியா ஸ்பைடர் ரக பைதான் மற்றும் டெர்பி ஏவுகணை அமைப்பின் சோதனைகளை வெற்றிகரமாக நிறைவேற்றியது. இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகளை வேகமாக நவீனப்படுத்தும் இந்த நடவடிக்கைகளின் பின்னணியில் இருந்தது Israel இன் உயர் தொழில்நுட்ப திறன்தான். மேலும் இந்தியா பாகிஸ்தான் மற்றும் இந்தியா வங்கதேச எல்லைகளில் மொத்தம் 6300 கிலோமீட்டரில் இந்த ஸ்மார்ட் வேலி போடப்பட்டுள்ளது. 2017 ஜூலை 4 இந்தியாவின் வரலாற்றில் பதிந்த ஒரு முக்கிய நாள். அந்த தினம் பிரதமர் நரேந்திர மோடி Israel உக்கு சென்று அந்த நாட்டுக்கு சென்ற முதல் இந்திய பிரதமரானார். இரு நாடுகளுக்கு இடையேயான உறவை உலகில் புதிய உயரத்திற்கு எடுத்துச் சென்ற பயணம் அது. இதனைத் தொடர்ந்து 2018 Israel பிரதமர் நெதன்யாகு இந்திய வருகை தந்து முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார். இந்த பயணங்களே இருதரப்பு உறவின் துவக்கத்தையும் திசையையும் மாற்றிய தருணங்களாக மாறின. காசா போரின் போது உலகின் பல நாடுகள் எச்சரிக்கையுடன் இருந்த போதும் இந்தியா Israel இன் தற்காப்பு உரிமையை நேரடியாக ஆதரித்தது. இது சர்வதேச அளவில் கடுமையான விவாதங்களையும் விமர்சனங்களையும் உருவாக்கினாலும் இந்தியா தன் நிலைப்பாட்டை மாற்றவில்லை. Israel உக்கான இராணுவ உதவிகளும் தொடர்ந்தது. இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் நேரடியாக Israel உக்கு சென்று பிரதமர் மோடி அரசின் ஆதரவை Israel பிரதமரிடம் தெரிவித்தார். இதேபோன்று கடந்த மே மாதம் இந்தியா பாகிஸ்தான் பதற்றத்தின் போது உலகின் பெரும்பாலான நாடுகள் நடுநிலையாக இருந்த சமயத்திலும் Israel வெளிப்படையாகவே இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்தது.
Israel இன் பொருளாதார அமைச்சர் நீர் பர்கத் கடந்த 2 ஆண்டுகளில் 100க்கும் மேற்பட்ட Israel தொழில் அதிபர்களுடன் இந்தியாவுக்கு வந்து பெரிய முதலீட்டு வாய்ப்புகளை உருவாக்கினார். மேக் இன் india மற்றும் தன்னம்பிக்கை பாரதம் போன்ற கொள்கைகள் அறிவிக்கப்படுவதற்கு முன்பே இந்தியா Israel வர்த்தக உறவு உலகின் கவனத்தை ஈர்த்துவிட்டது. இந்த உறவு கடந்த 11 ஆண்டுகளில் பல மடங்கு வலுப்பட்டுள்ளது. இன்று இந்தியா மற்றும் Israel உலக மேடையில் ஒருவரை ஒருவர் நம்பும் வலுவான தோழர்களாக நிற்கின்றன. பாதுகாப்பு, தொழில், விண்வெளி, வேளாண்மை, மருத்துவம், செயற்கை நுண்ணறிவு, சைபர் பாதுகாப்பு என எண்ணற்ற துறைகளில் இரு நாடுகளின் ஒத்துழைப்பு புதிய காலத்திற்குள் நுழைந்து வருகிறது.